வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Happy Sunday. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? ராமநவமி. அதான் இன்னைக்கு இன்னைக்கு ஸ்பெஷல். இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டேன். இருட்டாக தான் இருக்கு பாருங்க வெளியே. மணி இப்போ என்னன்னா கரெக்டாக அஞ்சே முக்கா தெரியுதுங்களா? இன்னும் விடியல. ஏன் சீக்கிரம் எழுந்திரிச்சேன் சொல்கிறேன். இது கம்மி, அஞ்சே முக்கான்றதெல்லாம் கம்மி. எங்கள் அப்பா இருக்கிறப்பெல்லாம் டெய்லி ஷார்ப்பாக அஞ்சு மணி எழுந்திரிச்சிருவேன். நாலு மணிக்கு எழுந்திரிச்சு பல்லெல்லாம் விளக்கிட்டு ரெடி பண்ணிவிட்டு அஞ்சு அஞ்சே காலுக்கெல்லாம் காஃபி போட்டு அஞ்சரை மணி அஞ்சே முக்கால் கூட அவர் காஃபி கொடுத்துட்டு தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு அவரை குளிச்சுட்டு வரதுக்குள்ளே ஏழு மணிக்கெல்லாம் டிஃபன் கொடுத்துருவோம் அவருக்கு. அவர் ஏழு ஏழரை மணி டிஃபன் சாப்பிட்னா டிஃபன் வேணான்றவார். மதியானம் ஒரு மணிக்குள்ளே சாப்பாடு கொடுனா சாப்பாடு வேணான்றவார். அந்த மாதிரி டயட் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவார் அவர். அதனால தான் அவர் கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு தொண்ணூறு வயசு வரைக்கும் நல்லா இருந்தார். நம்மளாம் இப்போல்லாம் மாறிட்டோம் இல்லையா? எப்போனாலும் சாப்பிட்லாம், எப்போனாலும் போகலாம். இப்போ ப்ரோக்ராம் போகிறேன், ஒரு நாள் சாப்பிடவே முடியாது. வீட்டில் இருந்தால் நல்லா சாப்பிட்றது, அதான் உடம்பு குண்டாயிடுது. நம்ம எப்போ வந்து டயட்டெல்லாம் மாற்றுறோமோ அப்போ நான் ஒன்றாகும். சரி, இப்போ இன்றைக்கி வந்து சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டேன். எந்திரிச்ச காரணம் ஒன்று இருமல். அந்த அந்த ஐஸ் வாட்ரு லெமன் சால்ட்டெல்லாம் சாப்பிட்டேன் இல்லையா, அதனுடைய பாதிப்பு இருமல், தொண்டை வலி. எனக்கு என்ன பயம்னா தம்பிக்கு வந்துடும். எனக்கு வந்துச்சுன்னா கண்டிப்பாக தம்பிக்கு வரும். நான் மாஸ்க் போட்டால் கூட நூறு சதவீதம் கூட வந்துடும் அவனுக்கு. அதான் பெரிய பிரச்சனை. இப்போ சீக்கிரம் எந்திரிச்சிட்டு கொஞ்சம் வேலைலாம் இருக்குது. தம்பி வந்து தூங்கிட்டு இருக்கான். இன்றைக்கி ஆஞ்சநேயர் கோயில் போயிட்டு வரலான்னு இருக்கேன், நங்கநல்லூர். இப்போ குளிச்சுட்டு நேராக நங்கநல்லூர் போயிட்டு வந்துடுவேன். இப்போ கொஞ்சம் காலியாக இருக்கும். இந்த ராமநவமி, ஆஞ்சநேயர் ஜெயந்தி, ஜனவரி ஃபஸ்ட்டெல்லாம் கூட்டம் அப்படியே அப்படி வழியும் கூட்டம். அதுக்கு தான் சீக்கிரம் எழுந்திரிச்சு போயிட்டு வந்துடலான்ட்டு. இன்றைக்கி வந்து சண்டே ஸ்பெஷல் என்ன உங்கள் வீட்டில் தெரியல, சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் இன்றைக்கி சிக்கன், மட்டன், எறா, பிரான்கன் எதுவுமே கிடையாது. ராமநவமி முன்னிட்டு இன்றைக்கி வந்து எதுவும் பண்ணல வீட்டில். சிம்பிளாக ஒரு புளி சாதம், லெமன் ரைஸ், கீ ரைஸ், ஒரு சாம்பார் வச்சு சொல்லிட்டேன் நான். இன்றைக்கி வந்து ராமநவமி முன்னிட்டு அம்பத்தூர் ராக்கி தேட்டர் பக்கத்தில் இருக்கிற ஒரு சிரடி சாய்பாபா கோயிலில் ஒரு கலை நிகழ்ச்சிகள். ஆக்சுவலாக நான் போகிறோம் அதுக்கு. நம்ம வடிவேல் சேகர் என்னோடய நண்பர்கள்லாம் போகிறாங்க அங்கே. ஒரு சின்ன ஒரு வேஷம் போட்டுன்னு, ஐ மீன் ஒருத்தர் வந்து நம்ம வடிவேல் சேகர் வந்து பெருமாள் வேஷம் அதை போட்டுருவார். ஃப்ரெண்டுங்க அம்மன் வேஷம் அந்த மாதிரி போட்டு கோயிலுக்கோசரம் ஒரு டெடிகேஷன் ஆஃப் காட், அவருக்கு கடவுளுக்கோசரம் ஒரு வேஷம்லாம் போட்டுன்னு அப்படியே அங்கே கோயிலில் சுற்றி வருவாங்க. அதுதான் நான் போகிறேன். சரி, அது அந்த அந்த கோயில் ரொம்ப ஷிரடி சாய்பாபா கோயில் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அது அங்கே கோயிலில் வீடியோ எடுக்கிறதுக்கோசரம் போகிறேன். சப்போஸ் எல்லாராலையும் எல்லா இடத்துக்கும் போக முடியாது. நான் போனால் எங்கெங்கே போகணும் அங்கெல்லாம் போயிட்டு வீடியோ எடுத்து போட்டுறது. திருநீர்மலை போயிருந்தேன் முந்தானத்து, பார்த்துருப்பீங்க. ஸோ திருநீர்மலை போனால் ஒரு வீடியோ. கிட்டத்தட்ட நான் இந்த யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி எங்கே எங்கெல்லாம் போகணும் அங்கெல்லாம் வீடியோ போடுறேன். ஓகேங்களா? நான் பார்த்த இடம் நீங்கள் பார்ப்பீங்க, ஆனால் நீங்கள் பார்க்குற என்னால் பார்க்க முடியாது. இப்போ கோயம்புத்தூரில் இருப்பீங்க, மருதமலை சொல்லுங்கள். மருதமலை அதெல்லாம் நான் ஒரு பதிமூணு ப பதினஞ்சு வயசில் போயிருப்பேன். இருபத்தஞ்சி முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு நாற்பது வருஷம் ஆகுது கோயம்புத்தூர்லாம் நான் வந்து. எங்கேயும் போக முடியாது நம்மளால். அது ஏன்னு உங்களுக்கே தெரியும். போகணுன்னு ஆசை, அது ஒய்ஃபை கூட்டு போகணுன்னு ஆசை எனக்கு. அது நடக்குமா நடக்காத தெரியல. அது எப்போ எங்கேயும் எங்கன்னா ஒரு இடத்துக்கு ஒரு மூணு நாள் பெரிய இப்போ கடவுள் வந்து உங்ககிட்ட வரம் கேட்டால் என்ன கேட்பீங்க நீங்கள்? நிம்மதி கேட்பீங்க, ஒரு இருக்கிறது ஒரு வீடு கேட்பீங்க, இல்லை ஏதோ ஒன்று கேட்பீங்க. ஆனால் நான் வந்து இதுதான் கேட்பேன், ஒரு நாலஞ்சு நாள் சேர்ந்தா மாதிரி எங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு வரணும். ஒரு நான் அஞ்சு நாள், என்னோடய பெரிய ஆசை அஞ்சு நாள் நானும் ஒய்ஃபும் அப்படியே போயிட்டு திருச்சி, மதுரை, ஸ்ரீரங்கம், கும்பகோணம், அப்புறம் வந்து அந்த மாதிரி சில வழிபாட்டு தலங்கள், பழனி, திருச்செந்தூர் அம்மன் கோயில், அந்த மாதிரிலாம் போகணுன்னு ஆசை. ஒரு அஞ்சு நாள் எல்லாத்தையும் மறந்துட்டு கோயில் கோயிலாக ஒய்ஃபோட சுற்றணும்னு ஆசை. அது எப்போ நிறைவேறுன்னு தெரில. கிட்டத்தட்ட நானும் போனோம் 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 கல்யாணம் ஆகி முப்பது வருஷம் ஆகுது. அவங்க தான் கேட்டுருக்காங்க, அவங்க சினிமா போனோம், பார்க்கு போனோம், பீச்சு போனால் கிடையாது, கோயிலுக்கு போனோம். முந்தானத்து கூட வீர தீர சூரா படத்துக்கு டிக்கெட் புக் பண்ணிட்டோம். டிக்கெட் புக் பண்ணி கொஞ்ச நேரத்தில் நம்ம சிம்பு மதன் நண்பர் ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி யமஹா ஷோரூமில் ப்ரோக்ராம் இருக்குன்னா கொஞ்சம் வந்து கூப்பிட்றாங்க, டிஆர் சார் வந்தால் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னா போல். அப்போ தான் டிக்கெட் புக் பண்ணான் பையன். சரி கேன்சல் பண்ணுறான்னு பாதிக்கு பாதி காசு எடுத்துட்டாங்க. ஐநூறுரூவா நூற்றி இரநூத்தி ஐம்பது ரூபா எடுத்துட்டாங்க. ஸோ அவங்க சரி அங்கேனாச்சும் கூட்டு போகலாம் பார்த்து முந்தானத்து போக முடியல. சரி நேற்று நான் பண்ணேன் திருநெல்வேலி, நீங்கள் எங்கேம்மா போகலாம், சினிமா போகலாமான்னு கேட்டேன். வேணாம், நீ சினிமா போகிற பதிலாக ஏன்னா கோயில் போகலாம், திருநீர்மலைக்கு போகலாம், பெருமாள் கோயிலுக்குன்னாங்க. அவங்க பயங்கரமான பெருமாள் பக்தர் அவங்க. சரி சொல்லிட்டு அங்கே போனோம். அதனால் ப்ரெசண்ட்டான கோயில், சென்னையில் இருக்கிறவங்க பார்க்க வேண்டிய கோயில், மிஸ் பண்ணாதீங்க. சென்னையில் இருக்கிறவங்க சரி கண்டிப்பாக அந்த கோயில் போயிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் கோயில். பழங்காலத்து கோயில், ரொம்ப அமைதியாக இருக்கும். இந்த மாதிரி அவங்க கோயில் குளம் அதை சுற்றுறதுக்கு அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பார்க்கலாம். நம்மளை திடீர்னு லாட்டரி அடித்த மாதிரி எதனா ஒரு வாய்ப்பு கிடைக்காதான் ஏன்னா போகிறதுக்கு. அதேமாதிரி ப்ரோக்ராம் கூட நேற்று ஒரு பிரதர் என்கிட்டேருந்து பேசியிருந்தார். எங்கேருந்து?
எண்ணூர்னு நினைக்கிறேன், எண்ணூர்லேருந்து பேசியிருந்தார். அண்ணா நீங்கள் ப்ரோக்ராம் பண்ணணும்னா சொல்லுங்கண்ணா, நான் பண்ணித்தரேன். சரி, என்ன கேட்டார், ப்ரோக்ராம் எவ்வளோ ஆகும் ஏதாகும்ன்ட்டு. நான் கோயில் திருவிழாவுக்கு ஒரு அமௌண்ட்டு, நிச்சயத்துக்கு ஒரு அமௌண்ட்டு, கல்யாணத்துக்கு ஒரு அமௌண்ட்டு, நாங்கள் வந்து நாற்பதாயிரம் நாற்பதாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் போகும், நாற்பது ஐம்பது. பெரிய ஃபங்க்ஷனாக பெருசாக நடத்தும். அது சொல்லியிருக்கேன், வாய்ப்பு தரேன் சொல்லியிருக்காரு. இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் எதனா கலை நிகழ்ச்சி நடத்தணும், ஒரு ஒரு மிமிக்ரி, ஒரு கலை நிகழ்ச்சிகள், ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் சிம்பிளாக, ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பண்ண கூட பண்ணி கொடுத்துருவோம். ஓகேவா? இப்போதைக்கு எங்களை எங்களுடைய நகல் கலைஞர்கள் வந்து ஓஹோனால இருக்கிறது கிடையாது. அசல் கலைஞர்கள் வேறு. அவங்க வந்து ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் ஒரு கோடி வாங்குவாங்க. நாங்களாம் மூணாயிரம் நாலாயிரம் வாங்குறது நாக்கு தள்ளி போடும். ஒன்றும் இல்லை, ஃபார் எக்ஸாம்பிள் யமஹா ஷோரூம் போயிருந்தேன் நான். என் சம்பளம் அவ்வளோதான் வச்சுங்களேன். காலைல ஒரு பத்து பத்தரைலேருந்து சாயங்காலம் எட்டு மணி வரைக்கும் மேக்கப் போட்டுன்னு இருக்கணும், பேசி மைக்கில் பேசினே இருக்கணும், டான்ஸ் ஆடினே இருக்கணும். சரி, எங்களுக்கு கொடுத்த டாஸ்க் அது. அது பண்ணியிருந்தால் தான் கஸ்டமர் கொஞ்சம் ஃபுல்ஃபில் ஆகும், பார்க்குறவங்க வருவாங்க, வாங்குவாங்க, போவாங்க. ஸோ நாங்கள் அப்படி தான் போயின்னு இருக்கோம். இது ஒரு கஷ்டமான வேலைன்னா கூட நாங்கள் இஷ்டப்பட்டு செய்கிறோம். ஜீ தமிழ் பார்த்துருப்பீங்க, அதில் என்ன கேட்பாங்க, நீங்கள் வந்து இந்த டிஆர் சார் மாதிரி இருந்து ஒர்க் பண்ணுறது உங்களுக்கு தெ பிடிச்சிருக்கான்ட்டு. நான் சொல்லிட்டு பார்ப்பேன், நூறு சதவீதம் நிம்ம ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதான் சொல்லிட்டியா, நீங்கள் டாக்டராக இருக்கலாம், அட்வொகேட்டாக இருக்கலாம், அதாவது இன்ஜினியராக இருக்கலாம், வக்கீல் ஏதோ வக்கீலாக இருக்கலாம், பெரிய போஸ்டிங்கில் இருக்கலாம், மேஜிஸ்ட்ரேட், தாசில்தார், எதாக இருந்தாலும் போகிறோம், வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? இதே ஒரு ஆக்டர், ஒரு செலிப்ரிட்டி அது மாதிரி போனோம்னு வச்சுக்கோங்க, அது வேறு ஒரு அம்மா இல்லையே. நான் சொல்ல கேட்டு தானே, ஒரு செலிப்ரிட்டி போனால் இவர் விஜய் டிவியில் வந்திருக்காருப்பா, இவர் ஜீ தமிழ் வந்திருக்காருப்பா சொல்லிட்டு போ. சென்னை சில்க்கு இல்லாட்டி சரவணா ஸ்டோர் போனால் கூட எங்கிட்ட நிறைய பேர் வந்து பேசுவாங்க. யூடியூப் யூடியூப் என்ன பார்த்தவங்க சொல்கிறத விட டிக்டாக்ல என்ன பார்த்தவங்க தான் அதிகம். இன்னும் கூட அதான் சொல்லுவாங்க, ஆனால் டிக்டாக் நான் உங்களை பார்த்தேன்னா டிஆர் சார் மாதிரி நீங்கள் பண்ணுவீங்கண்ணா, விஜயகாந்த் சார் மாதிரி பண்ணுவீங்கண்ணா, நம்மளுக்கு அதுதான் சந்தோஷம். பரவாயில்ல, நம்ம வீடியோ பார்த்து நம்மளை பாராட்டுறாங்க. ஒரு கலைஞனுக்கு தேவை பாராட்டுகள் தான், கைத்தட்டல்கள் தான். நான் ஸ்டேஜில் ஏறினா கூட எல்லோரும் கைத்தட்டுறதை பார்த்து நான் பட்ட கஷ்டம்லாம் மறந்து போயிடும். அதான் உண்மை. ஓகே, இப்போ கடன்னு குளிச்சுட்டு கொஞ்சம் சில்லறை இருக்கு, முடிச்சுட்டு நாங்களும் கோயில் போயிட்டு வந்துடுறேன். தம்பி எந்திரிக்கிறதுக்கு போயிட்டு வந்துடணும். ஓகே.